இந்தியாவிலேயே தூத்துக்குடி மாநகராட்சி அபார சாதனை. தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மண்டலத்திலும் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. அதன்படி கடந்த புதன்கிழமையன்று கிழக்கு மண்டலத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. அந்த முகாமில் 39 மனுக்கள் பெறப்பட்டது. அதில் 21 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. மீதி உள்ள 18 மனுக்களுக்கான ஆணைகள் இன்று வழங்கப்பட்டது. இதில் சொத்து வரி பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்பு பெயர் மாற்றம் உள்ளிட்டவைகள் இடம்பெற்று இருந்தது. இதற்கான ஆணைகள் வழங்கும் விழா மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் முன்னிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பொதுமக்களுக்கு அதற்கான ஆணைகளை வழங்கினார். இதுகுறித்து மேயர் ஜெகன் பேசுகையில், தமிழக முதலமைச்சர் உத்தரவின்படி மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. கடந்த 3 மாதங்களில் 1750 மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. அந்த மனுக்கள் அனைத்திற்கும் தீர்வு காணப்பட்டுள்ளது. மாநகராட்சி மக்களுடன் நேரடி தொடர்பில் இருந்து வருகிறது. மாநகராட்சியில் உள்ள மெயின் சாலைகள் எல்லாம் போடப்பட்டுள்ளது. மற்ற சாலைகள் எல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. வருகின்ற மே மாதம் அந்த சாலைகளும் போடப்படும். 3 வருடங்களுக்கு முன்பு சுற்றுச்சூழல் மாசுபாடு 170 டிகிரியாக இருந்தது. ஆனால் தற்போது 50% உள்ளது. இந்தியாவிலேயே காக்கிநாடாவிலும் தூத்துக்குடி மாநகராட்சியிலும் தான் சுற்றுச்சூழல் மாசுபாடு குறைந்துள்ளது. இதனால் தூத்துக்குடி மாநகர் மக்கள் வாழ தகுதியாக உள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபடக்கூடாது என்பதற்காக மரங்கள் நடப்பட்டு வருகிறது. தெருக்களில் நடப்படும் மரங்களுக்கு அந்தந்த வீட்டின் உரிமையாளர்கள் தண்ணீர் ஊற்ற வேண்டும். தூத்துக்குடி மாநகரில் பிளாஸ்டிக் டம்ளர்கள் முற்றிலும் பயன்படுத்த வேண்டாம். அதனை தடுக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும். பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். சாலையோர வியாபாரிகளுக்கு தமிழகத்திலேயே தூத்துக்குடி மாநகராட்சியில்தான் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டு வங்கி மூலம் கடன் வழங்கப்படுகிறது. 6500 நபர்கள் இதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர் என்று மேயர் ஜெகன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மண்டல உதவி ஆணையர் வெங்கட்ராமன், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர் கனகராஜ், மாநகராட்சி அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழ்நாடு நம்ம முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க மக்களுடன் முதல்வர் ஸ்கீம், அதாவது ஊரக வளர்ச்சியில் வந்து அந்த ஸ்கீம் இருந்தால் நகர்ப்புறத்துலேயும் வரணும்னு ஆரம்பிச்சது போன டிசம்பர். நம்ம வெள்ளத்தில் இருந்தோம். போன டிசம்பர்னால் 24 23. அதுலேருந்து தொடர்ந்து நம்ம ஆரம்பித்து லேட்டாச்சு. நம்ம ஆணையாளர் அவர்கள் வந்தவொடனே துரிதப்படுத்தி வந்ததுனால கிட்டத்தட்ட இந்த மனு, இந்த ஒரு 3 மனுவையும் சேர்த்து ஒரு 1750 வந்திருக்கும். 1750 மனு வாங்கியிருக்கோம். உடனே தீர்வு. இப்போ நேற்று ஆமாம், வெள்ளிக்கிழமை நேற்றையே வந்து முந்தா நேற்றையே வந்து ஸ்பாட்டில் கொடுக்குற ஆர்டர் இருக்குது, மறுநாள் இருக்குது. இதனால் மக்களோட நேரடியாக தொடர்பு இருக்கறனால மத்தால் உட்காந்துக்கோங்க கொஞ்சம் நேரடியாக தொடர்பு இருக்கறனால மக்களுக்கு என்ன தேவையோ முதல்ல வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற ரோடு, மெயின் பிரதான சாலைகள்லாம் கொண்டு வந்தோம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வர்ற ரோடையும் எடுத்து அனுப்பியாச்சு. அதுவும் வர்ற ஒரு மே மாதத்துக்குள்ளே வந்துடும். விடுபட்ட பகுதியில் உள்ள சாலை எங்கெல்லாம் மழைநீர் வடிகால் ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் அதுவும் வந்துடும். இப்போ குறிப்பாக நம்ம அடுத்த தரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா வந்து 2020, 19, 20, 21 இருக்குன்னா 170க்கு மேலே இருந்தது அந்த நம்ம லெவல் சொல்லுவோம், அதான் பொல்யூஷன் லெவல். அது வந்து நம்ம அந்த இடத்துல வாழ தகுதி இல்லாத இடம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த ஏரியாவோட தள்ளி இருக்குன்னு அர்த்தம். இப்போ லெவலை பார்த்தீங்கன்னா நம்ம ஆணையர் அவர்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தாங்க. இருக்கையில் இந்தியாவிலே நம்ம அந்த என்கேப் ஸ்கீமில் போடுற நம்மளும் காக்கிநாடா தான் குறைச்சிருக்கோம். 55 கிட்ட 55 கிட்ட போயிட்டோம். இது காரணமே வந்து நம்ம யூஜிடி வந்து 2007 ஆரம்பித்தாலும் இப்போ தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை வச்சு நம்ம அந்த நம்மளோட தருவக்குளத்தை 550 ஏக்கர் இருக்குது. அங்கே செடி வளர்ப்போம், ஸ்ட்ரீட்டில் வளர்ப்போம்னு ஒரு ஐடியா கொடுத்ததுனால ஆணையர் கொடுத்த ஐடியாவில் தெரு எங்கெங்கெல்லாம் பணம் வைக்க மரம் கேட்காங்களோ வச்சுட்டு இருக்கோம். அந்த மரத்தை வந்து நாங்கள் லாரி மூலியமாக வந்து தண்ணி ஊற்றுறோட அந்தந்த வீட்டுக்காரங்க எடுத்துக்கிட்டுன்னு கேட்டுக்கிறேன். இது போக உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நேரடியாகவும் வரோம். அந்த கால் சென்டர் நம்பர் 1800ங்கிற நம்பரை ஆட்டோ விளம்பரப்படுத்துகிறோம். அந்த நம்பர்லேயே போய் நீங்கள் மரம் வேணும்னு கேட்டாலும் மரம் வரும். இப்போ குறிப்பாக ஒரு சவாலில் மழை பெய்யச்சிலே லைவில் பார்த்ததில்ல நம்ம கல்யாண மண்டபத்தில் யூஸ் பண்ணுற கிளாஸு, பிளாஸ்டிக்கு, கேரி பேக்கால் தான் எல்லா காணும் தண்ணி நிற்கிற இடத்துல உடனே உடனே வந்து நாங்கள் எடுத்து விட்றோம். நம்ம அறவே ஒழிக்கணும்னு முடிவு எடுத்தாச்சு. கடந்த 3 ஆண்டு காலமாக உங்களுடன் ஒத்துழைப்போட அதிகாரி ஆணையர் ஒத்துழைப்போட நிறையா 80% கண்ணுக்கு தெரிகிற இடம்லாம் குறைச்சாச்சு. இருந்தாலும் சிறு சிறு வியாபாரிகள்ட்ட வந்துகிட்டு இருக்கு. அதான் ஒரு ஒரு மீட்டிங் நான் சொல்கிற கருத்து. அதை நம்ம அறவே ஒழிக்கிற உங்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். நீங்கள் அந்த வியாபாரிகள்ட்ட இருந்தாலும் நாங்கள் அவங்கள தண்டிக்கிறதும் கிடையாது, ஃபைனும் போடுறது கிடையாது. அச்சுறுத்தாமல் நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணாமல் கேட்டுக்கணும். அதனால் நிறைய பயன் இருக்குது. வருங்கால சந்தைக்கு நம்ம வந்து மரத்தை வளர்த்தா தான் மழை கிடைக்கும், சீரான ஆக்சிஜன் கிடைக்கும், ரோடு ஒரு டஸ்ட்டை எடுக்கும், எல்லாத்தையும் கவர் பண்ணுது. இதை நீங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு என்று கூறி பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேங்கிற உறுதிக்கு வரணுங்கிறத நான் சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதேமாதிரி தான் சாலை பணியாளர், சாலையோர வியாபாரிக்கு தான் தூத்துக்குடி மாநகராட்சி, நகராட்சியிலேருந்து வந்தாலும் மாநகராட்சி வரலாற்றிலே இந்த அடையாள அட்டை கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு ஆண்டுக்கு 2 ஆண்டுக்கு முன்னாடி கொடுத்தாலும் நம்மளோட கன்ஃபர்மேஷன் லெட்டரை வச்சு அவங்களுக்கு ஃபஸ்ட் லோனு, செகண்ட் லோன் வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட 6500 பேர் இருக்காங்க. அந்த லோனுக்கு அட்டை கொடுத்துருக்கு. எங்கெல்லாம் வெண்டிங் சோன், நான் வெண்டிங் சோன், அதான் அனுமதிக்கப்பட்ட இடம் ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கோம். அதை நம்ம காவல்துறை அனுமதியோடையும் போட்டிருக்கோம். அந்த இடத்துல வச்சுக்கிட்டா ஏற்கனவே 4 மாடி 5 மாடி கட்டிருக்க வியாபாரிகளுக்கும் தொந்தரவு இருக்காது. அவங்க வந்து 5 லட்சம், 10 லட்சம், 25 லட்சம், 50 லட்சம் தீர்வு கட்டுறவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் ஒதுக்கப்பட்ட இடத்துல நிப்பாட்டிக்கிட்டோம்னா அதில் பார்க்கிங் இருக்குது. அதில் நம்ம அப்பப்போ உள்ள ஃபுட் வேஸ்ட்டாக இருந்தாலும் எதாலும் சரி நம்ம ஆட்கள் நம்மளோட மாநகராட்சியோட பணியாளர் எடுத்துருவாங்க. அப்போ அந்த ஏரியாவும் நீட்டாக இருக்கும். அதனால் அந்த இதையும் நம்ம யூஸ் பண்ணி அவங்களும் தரமான உணவு தான் வழங்கணும்னு சொல்லியிருக்கோம். இதனால் இதெல்லாம் பொதுமக்கள் பயன்படுத்தி அவங்களும் நம்மளோட வியாபாரியோட வியாபாரி அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம உயர்த்த வேண்டிய கூட்டி. ஆனால் நம்மளோட நோக்கமே குப்பையை ஒழிக்கணும், பிளாஸ்டிக்கை குப்பையை நீங்கள் பிரித்து கொடுக்கணும், பிளாஸ்டிக்கை அறவே ஒழிக்கணும். நன்றி.